ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் ஜனவரி மாதம் முதல் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை, ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா அகவலைப்படி உயர்வானது உயர்த்தி வழங்குவாங்க. அந்த அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஏஐசிபின்னு சொல்லக்கூடிய All India Consumer Price Index அந்த குறியீட்டினுடைய அடிப்படையில் தான் அகவலைப்படி நிர்ணயம் செய்வாங்க. ஸோ இதுவும் குறிப்பாக ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இருக்கக்கூடிய இந்த அகவலைப்படி உயர்வை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்துட்டு எல்ஐசி மற்றும் இந்த பொதுத்துறை வங்கி நிறுவனங்கள் பெறக்கூடிய மாதிரி எங்களுக்கும் மாற்றம் செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் கோரிக்கை வைக்க தொடங்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த எட்டாவது ஊதியக்குழுவோட பரிந்துரைகளை இதை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. ஸோ தற்போது கிடைக்கக்கூடிய செய்தியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜனவரி மாதத்திற்கான அகவலைப்படி உயர்வை எப்பொழுதுமே மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க. மார்ச் மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிப்பு வெளியாகும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கான அரியர் தொகை வந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தங்களுக்கான டிஆரையும் பெறுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாளைய தினம் வந்துட்டு பட்ஜெட் கூட்டத்தொடர் சாரி நாளைய தினம் பட்ஜெட்டான தாக்கல் செய்யப்பட இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரிக்கான அகவலைப்படி உயர்வை ஒருவேளை பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர்களை அறிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள், அதாவது பதினெட்டு மாத கால அகவலைப்படி உயர்வு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே வந்துட்டு மத்திய அரசு ஊழியர் சங்கங்கள் தொடர்ந்து அரசாங்கத்தை கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகலை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த ஆண்டிற்கான, அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அரையாண்டிற்கான அந்த அகவலைப்படி உயர்வை மூன்று சதவீதத்தை நாளைய தினமே அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ ஒருவேளை அது அறிவிக்கப்பட்டாலும் கூட அந்த அகவலைப்படி உயர்வு அப்படின்றது வழக்கமாக எப்போ இந்த பிப்ரவரியில் அறிவிக்காட்டாலும் மார்ச்சில் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாங்க. ஆனால் அரசு ஊழியனுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு மாத கால அகவலைப்படி உயர்வை கண்டிப்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதே போல் மத்திய அமைச்சரவை எட்டாவது ஊதிய குழு அமைக்கிறதுக்கு சமீபத்தில் ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. அதற்கான நிதி ஒதுக்கீடு அல்லது அது தொடர்பான அறிவிப்புகளும் பட்ஜெட் கூட்டத்தில் இடம்பெறணும் அப்படின்ற மாதிரியும் அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்குறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், வருமான வரி விகித வருமான வரி தாக்கல் செய்யக்கூடிய முறையில் புதிய மற்றும் பழைய முறையில் பல்வேறு மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது அப்புறமா நம்முடைய கடந்த வீடியோக்களை தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை பற்றின முழுமையான அறிவிப்புகள் கண்டிப்பாக நாளைய தினம் வந்துட்டு வெளியாகும் சொல்லி நம்புறோம். ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.